Wandering Villages Official இருந்து பிரகாஷ் பேசுறேங்க.
108 திவ்ய தேசங்கள்ல ஒரு கோவில்ல தாங்க இருக்கோம். அந்த கோவில்ல வந்து Perumal வந்து 4 விதமான நிலைகள் இருக்காரு. ஒரு நிலை வந்து, அதாவது ஒரு கோலம் வந்து கீழே இருக்கிற நிக்கிற கோலம், மற்ற 3 கோலமே வந்து மலை மேல இருக்கிற கோயில் இருக்குதுங்க. அதுல முதல் கோலம் வந்து இருக்கிற கோலம், அடுத்தது கிடக்கிற கோலம், நடக்கிற கோலம். இந்த மாதிரி Perumal வந்து 4 விதமான கோலங்கள் இருக்கிற ஒரு அட்டகாசமான அற்புதமான ஒரு கோவில்ல தான் இருக்கும்.
இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Chennai யில இருக்கிற பல்லாவரம் பம்மலுக்கு பக்கத்துலதான் இருக்கு. சரி, இந்த கோவில்ல முக்கியமான சிறப்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்ல இந்த கோயில் ஒண்ணுங்க. சரி, இதை விட நான் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது சுயம்புவா தோன்றின Perumal கோயில்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. மொத்தமா 8 இருக்கு. இது வந்து ஒரு கோயிலுங்க. இந்த குளம் வந்து கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி இருக்குங்க. இங்க வந்து சித்த தீர்த்தம், சொர்ண தீர்த்தம், காரண்ய தீர்த்தம், க்ஷீர தீர்த்தம் அப்படின்னு 4 எண்ணம் வந்து ஒன்னா இருக்குதுங்க. சித்திரை மற்றும் பங்குனியில நடக்கிற பிரம்மோற்சவத்துல 9வது நாள், வைகுண்ட ஏகாதசிக்கு மறுநாள் ஆகிய 3 நாட்கள்ல வந்து இங்க வந்து தீர்த்தவாரி விழா வந்து நடக்குதுங்க. சரி, இப்ப நம்ம வந்து குளத்தை பார்த்துட்டோம். இப்ப நம்ம முதல்ல வந்து கீழே இருக்கிற Perumal கோயிலுக்கு தாங்க போயிட்டு இருக்கோம். வாங்க, கீழே இருக்கிற Perumal கோயில்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா மேல போவோம். கீழே இருக்கிற கோயிலை பத்தி நம்ம மேல தெரிஞ்சுக்கலாங்க. அதான் இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ராமாயணம் எழுதின வால்மீகி மகரிஷிக்கு வந்து ராமபிரான திருமண கோலத்துல வந்து தரிசிக்கணும் அப்படின்னு வந்து ஆசை வந்திருக்கு. அவர் வந்து சுவாமி கிட்ட வந்து, அதாவது Perumal கிட்ட வேண்டி தவம் இருக்காரு. பெருமாளும் அவரோட தவத்தை மெச்சி அவருக்கு வந்து சீதை, லக்ஷ்மணன், பரதன், சத்ருனோட சேர்ந்து திருமண கோலத்துல காட்சி தராரு. அப்ப வந்து வால்மீகி என்ன கேட்கிறாருன்னா, எனக்கு காட்டின தரிசனப்படியே நீங்க எல்லாத்துக்கும் இங்கேயே நிரந்தரமா இருந்து நீங்க காமிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டியிருக்காரு. பெருமாளும் அந்த மாதிரியே வந்து சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு அருள் கொடுக்குறாரு. இங்க அதனாலதான் இந்த மலை அடிவாரத்துல இருக்கிற தனி கோயில்ல நீர் சூழ்ந்த மலைக்கு கீழே மத்தியில இருக்கிறங்காட்டி இவருக்கு வந்து நீர்வண்ண Perumal அப்படிங்கிற ஒரு பேர் வந்திருக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்து திருநீர்மலை அப்படிங்கிற பேரு வந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீல நிற மேனி இருக்கிறங்காட்டி இவருக்கு வந்து நீல வண்ண Perumal அப்படிங்கிற பேரு வந்திருக்கு. அங்க கீழே இருக்கிற கோயில் வந்து ரொம்ப ரொம்ப அழகா அற்புதமா இருக்குதுங்க. ரொம்ப தொன்மையா இருக்கு. அந்த செவுறுகள்லாம் பாருங்க, அட்டகாசமா இருக்குதுங்க. இங்கேயே வந்து ராமருக்கு வந்து ஒரு தனி சன்னதி இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து பெருமாளை வணங்குனபடி சுயம்புவா தோன்றின வால்மீகியுமே வந்து இங்க காட்சி தராருங்க. இது எல்லாமே வந்து நீங்க கீழே இருக்கிற நீர்வண்ண Perumal கோயிலுக்கு போனீங்கன்னா எல்லா விஷயங்களையும் பார்க்கலாங்க. நம்ம அருமையான ஒரு தரிசனம் பார்த்துட்டு நம்ம இப்போ மேல இருக்கிற மலை கோயிலுக்கு போக போறோங்க. இந்த திருநீர்மலை கோவில்ல இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரே தளத்துல 4 Perumal தரிசனத்தை பார்க்கலாங்க. அதாவது இங்க இருக்கிற பெருமாளை தரிசிக்கிறதுக்காக திருமங்கை ஆழ்வார் வந்து வந்தபோது மலையை சுத்தியும் வந்து நீர் நிறைஞ்சிருக்கு. அவரால வந்து என்னன்னா நீரை கடந்து சுவாமியை பார்க்க முடியல. ஆனாலும் அவர் என்ன பண்றாருன்னா சுவாமிக்காக காத்திருந்து தரிசனம் செஞ்சுட்டு அப்புறமா தான் போறதா வந்து முடிவு எடுத்திருக்காரு. கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிற இன்னொரு மலையில வந்து தங்கியிருக்காரு. நாட்கள் போயிட்டே இருந்ததே தவிர தண்ணி வந்து குறைஞ்ச மாதிரியே இல்லை. ஆனாலும் திருமங்கை ஆழ்வார் வந்து பெருமாளை கண்டிப்பா தரிசனம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீர்க்கமா இருந்திருக்காரு. அவர் வந்து தண்ணீர் வடிகிற வரைக்கும் காத்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா சுவாமியை வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. தண்ணி எல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறமா அடடா, நம்ம மேல இவ்வளவு பாசமா இருக்கிற பக்தனுக்கு வந்து Perumal வந்து நின்ன கோலத்துல காட்சி கொடுத்ததா வந்து நீர்வண்ண பெருமாளுங்க. அவரை தான் வந்து நம்ம கீழே இந்த கோயில்ல பார்த்தோம். அதே மாதிரி இருக்கிற கோலத்துல நரசிம்மரும், சயன கோலத்துல ரங்கநாதரும், நடக்கிற கோலத்துல உலகளந்த பெருமாளும் மேல இருக்கிற மலை கோயில் இருக்காங்க. இந்த மாதிரி 4 கோலங்கள்லயும் பெருமாளை வந்து இந்த கோயிலை தரிசிக்கலாம். கீழே இருக்கிற நீர்வண்ண Perumal சொன்னேன் இல்லைங்களா, மேல வந்து ரங்கநாதர், நரசிம்மர், உலகளந்த Perumal அப்படிங்கிற வடிவங்கள்ல மலை கோயில்ல வந்து Perumal இருக்காருங்க. மலையில இருக்கிற Perumal 3 விதமான கோலங்களை பார்க்கணும்னா நம்ம கிட்டத்தட்ட 300 படிக்கட்டுகள் வந்து ஏறணுங்க. சரி, மலை மேல வந்து குழந்தையா நரசிம்மர் வந்து இருக்காருங்க. அதாவது பொதுவா நம்ம வந்து நரசிம்மரை வந்து உக்கிரமான கோலத்துலதான் பார்த்திருப்போம். அவரை வந்து சாந்தமா பால ரூபத்துல இந்த கோயில்ல தாங்க நம்ம தரிசிக்கலாம். ஆமாங்க, அதாவது ரண்யன சம்ஹாரம் செஞ்சதுக்கு அப்புறமா நரசிம்ம அவதாரத்துல இருந்த விஷ்ணுக்கு வந்து ரொம்ப உக்கிரமா இருந்திருக்கு. இதைய பாக்குற பிரகலாதன் வந்து பயக்கிறான். அதனால சுவாமி வந்து என்ன பண்றாருன்னா அந்த பிரகலாத பக்தனுக்காக தன்னோட கோலத்தையே மாத்தி அந்த பிரகலாதன் மாதிரியே பால ரூபத்துல வந்து தரிசனம் தராருங்க. அதனாலதான் வந்து இவரை பால நரசிம்மர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மலை கோயிலே வந்து அவருக்கு தனியா ஒரு சந்நிதி இருக்கு. அங்க வந்து சுயரூபத்தோட ரெண்டு கரத்தோடையும் காட்சி தராருங்க. நான் வந்து அதை இந்த வீடியோல காமிக்கிறேங்க, பாருங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தோம்னா, பொதுவா Perumal கோயில்ல வந்து உற்சவர் சிலையை வந்து மூலவருக்கு முன்னாடி வைக்கிறதா வழக்கங்க. ஆனா இந்த கோயில் இருக்கிற மூலவர் வந்து அதாவது ரங்கநாதர் வந்து மலை கோயில் இருக்காரு. உற்சவரான அழகிய மணவாளர் வந்து அடிவாரத்தில் இருக்கிற கோயில்ல இருக்காருங்க. அதனால என்ன ஆகுதுன்னா, சித்திர பிரம்மோற்சவ கொடியேற்றம், அப்புறம் கொடி இறக்குறது, பங்குனி உத்தரத்துல நடக்கிற திருக்கல்யாணம், அந்த 3 நாட்கள் மட்டும் அழகிய மணவாளர் வந்து என்ன பண்றாருன்னா மலை கோயிலுக்கு எழுந்தள்றாரு. அன்னைக்கு மட்டும்தான் நம்ம மூலவரையும் உற்சவரையும் ஒன்னா தரிசனம் பண்ண முடியும். இப்ப நம்ம மலை கோயில்ல இருக்கிற கோயிலை சுத்தி தாங்க வந்துட்டு இருக்கோம். இன்னொரு தல வரலாறு இந்த கோயிலை பத்தி இருக்குங்க. அதாவது Srirangam த்துல மகாவிஷ்ணுவை சயன கோலத்துல தரிசிச்சதுக்கு பின்னாடி பிருகு முனிவரும் மார்க்கண்டேய மகரிஷியும் தங்களோட இடத்தை நோக்கி போயிட்டு இருந்திருக்காங்க இந்த வழியா. அவங்களுக்கு வந்து பெருமாளோட சயன கோலம் வந்து கண்ணை விட்டு போகவே மாட்டேங்குது. மீண்டும் ஒரு முறை அந்த மாதிரி தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புறாங்க. அதனால இங்க இருக்கிற தளத்துல இருக்கிற Perumal கிட்ட அந்த திருக்கோலத்தை காட்டணும் அப்படின்னு ரொம்ப உருக்கமா ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அப்ப வந்து Perumal வந்து போக சயனத்துல ரங்கநாதரா இங்க இருக்கிற மலையில வந்து இவங்களுக்கு காட்சி தராருங்க. அவங்களுக்கு பக்கத்திலேயே பிருகு முனிவர், மார்க்கண்டேய முனிவர் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. இங்க இருக்கிற பெருமாளுக்கு அபிஷேகம் கிடையாது. வருஷத்துல ஒரு தடவை கார்த்திகை மாசத்துல மட்டும் தைல காப்பு பண்றாங்க. இந்த கோயில் இருக்கிற பெருமாளை வந்து நம்ம சாமி கும்பிட்டா நாச்சியார் கோவில், திருவாலி, திருக்குடந்தை, திருக்கோயிலூரை அப்படிங்கிற 4 திவ்ய தேசங்களை போய் கும்பிட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி திருமங்கை ஆழ்வார் வந்து சொல்றாரு. அதே மாதிரி பூதத்தாழ்வார் என்ன சொல்றாருன்னா, Srirangam நீங்க போக வேண்டாம், Tirupati யும் போக வேண்டாம், அங்க போய் வாங்குற பலனை இங்கேயே வந்தீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாருங்க.
இவ்வளவு சிறப்புகளும் பெருமைகளும் இருக்கிற திருநீர்மலைக்கு வந்தா வாழ்க்கையில நல்ல திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் நிச்சயமா கிடைக்கணும் நிறைய பேர் நம்புறாங்க. மனசுக்கு நிறைவான தரிசனம் கிடைக்கிறது கொஞ்சம் அரிதாக தான் இருக்கு. இங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படி ஒரு நல்ல தரிசனம் கிடைக்குங்க. ஒரு பரவச நிலையும் உங்களுக்கு மனசுல ரொம்பவே மகிழ்ச்சியும் ஏற்படும். எனக்கும் அந்த மாதிரிதான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மத்த கோயில் பத்தின வீடியோஸ் பாருங்க. நன்றி.